அடுத்ததாக உழவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சின்னா அவர்கள்.
தம்பி அஜித்குமாரின் படுகொலைக்கு நீதி வேண்டியும் தொடரும் காவல்துறையின் அத்துமீறல்களை கண்டித்தும் Naam Tamilar கட்சி நடத்துகின்ற இந்த கண்டனத்தை ஆர்ப்பாட்டத்தில் உழவர் பாசறை தங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறது. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் நம்மை ஆண்டு கொண்டிருப்பது திராவிட பேய்கள். எழுபது ஆண்டு காலமாக இந்த திராவிட பேய்கள் தமிழர்களின் குரல் வளையை கடித்து ரத்தத்தை உறிஞ்சு கொண்டிருக்கிறது. அன்பு தாய் தமிழ் உறவுகளே, கை கெட்டும் தூரத்தில் நமது தொப்புள் கொடி உறவுகள் ஈழத்தில் இருந்து வந்தபோது இந்த திராவிட நாய்கள் நம்மையெல்லாம் அவர்களை பார்த்து அகதிகள் என்று சொல்ல வைத்தது. ஆனால் ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்தில் இருந்து பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிகளை தலைவர்கள் என்று இந்த மண்ணில் நமக்கு பொய் சொல்லி ஏமாற்றியது. அங்கு அன்று நாம் ஏமாந்தோம். இன்று நமது குரவலையை கடித்து குதறிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பு தாய் தமிழ் உறவுகளே, வீட்டுல நான் ஒரு நாய் வளர்த்தேன். எங்க வீட்டுல மேயிற ஒரு கோழி குஞ்ச ஒரு பருந்து தூக்க வந்தா ஓடி போய் என்ன காத்துச்சு. நான் ஒண்ணும் பண்ணல, நான் திங்கிற பழைய சொத்தை தான் அதுக்கு போட்டேன். திராவிட நாய்கள் எங்கள் வீட்டு ஆடு மாடுகளை பிடிக்க வந்தா காப்பாத்துச்சு. ஆனா தமிழர்களின் வேர்வையை வரியாக சம்பளமாக பெறும் ஒரு சில காவல் ஓநாய்கள் தமிழர்களின் இளைஞர்களின் ரத்தத்தை குரல் வழியை கடித்து குதறி கொண்டிருக்கிறது. இந்த நிலையை மாற்ற நீங்கள் இந்த திருட்டு திராவிட கட்சிகளை இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றினால் மட்டுமே தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர்.